சசிகலா வருகையால் தென் தமிழகத்தில் அதிமுகவுக்கு வாக்குகள் கூடினாலும் மேற்கு தமிழகத்திலும் வடக்கு தமிழகத்திலும் அதிமுக தன் வாக்குகளை இழப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு. அதிமுக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதிமுக தன்னுடைய ஆத்ம பலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது. இது உண்மை.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அதிமுகவுக்குள் வருவாரா சசிகலா?
வணக்கம் நண்பர்களே. சசிகலா வந்தால் மட்டும் என்ன ஆக போகிறது? அதிமுகவின் ஆத்ம பலம் குறைந்து கொண்டே வருகிறது. A D M K is losing its inner strength, அப்படித்தான் எனக்கு படுகிறது. அதுக்கு முன்னால சசிகலா இந்த ரீசெண்டா பதினாறாம் தேதி பிரஸ் மீட்ல அவர் என்ன பேசினார் அப்படின்னா, அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா கீழே போய் கொண்டிருக்கிறது, சோ என்னுடைய என்ட்ரி தொடங்கி விட்டது, நான் தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்ய போகிறேன். அப்புறம் அதிமுகவுக்குள்ள ஜாதி தலை தூக்கி இருக்கிறது, நான் ஜாதி பார்க்காமல் தான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினேன், இவ்வளவும் அவர் சொல்லியிருக்கார். சசிகலா ஒவ்வொரு முறையும் இது போல ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார், அதற்கப்புறம் அதுக்கு மேல எதுவுமே நடக்காது. இதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இப்போ பெங்களூர் சிறைச்சாலையிலிருந்து அவர் வெளியே வந்தார். பெங்களூர்ல இருந்து ம சென்னைக்கு ஒரு மூணு நாலு மணி நேரத்துல வந்து விட முடியும். ஆனால் அவர் வந்து சேருவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆனது போல அவ்வளவு வரவேற்பு வழி நெடுக அந்த மாதிரியான ஒரு ஜோடனை, ஒரு தோற்றம் கஷ்டப்பட்டு கோடானு கோடி செலவில் உருவாக்கப்பட்டது. அவர் கடைசியா ஒரு வழியா இருபத்தி நாலு மணி நேர பயணத்துக்கு பிறகு சென்னை வந்து சேர்ந்தார். சென்னையில டி நகர்ல இருக்கக்கூடிய இல்லத்துக்கு போனார். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், டோட்டல் சைலண்ட். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனுக்கு முன்னால நான் அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் வருகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்புறம் இடையில ஒரு சில திருமணங்களுக்கு பங்கேற்பதற்காக அவருக்கு தெரிந்த அவரை அழைத்திருக்கக்கூடிய ஒரு சில திருமணங்கள், ரிசப்ஷன்ஸ், இதுல பங்கேற்பதற்காக அவர் பயணம் மேற்கொண்டார். அது வந்து தொண்டர்களை சந்திக்க அவர் புறப்பட்டார் சசிகலா அப்படின்னு அள்ளி விடப்பட்டது. அவர் போனார், இந்த கல்யாணங்கள்ல போனார், சில இடங்கள்ல பேசினார், அப்புறம் திரும்ப வந்து முடங்கி கொண்டு விட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல், அந்த தேர்தலில் ஏடிஎம்கே தோல்வி அடைந்ததற்கு பிறகு என்னுடைய என்ட்ரி தொடங்கிவிட்டது என்று அவர் கூறியிருக்கிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு.
சோ நான் வருகிறேன் என்று சொல்லுவதும் சொன்னதற்கு பிறகு வீட்டுக்குள்ளேயே முடங்கிக் கொள்வதும் சசிகலாவுக்கு வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. முதல்ல சசிகலாவுக்கான மரியாதை என்பது இன்னைக்கு அந்த கட்சியில எந்த அளவுக்கு இருக்கிறது அதை நாம் பார்க்கணும். சசிகலா ஒரு காலத்துல ஜெயலலிதாவுக்கு வலதுகையாக இருந்தவர். ஜெயலலிதா உடனேயே தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு நிழலாக இருந்தவர். அதனால ஜெயலலிதாவுக்கு கிடைத்த அத்தனை மரியாதையும் சசிகலாவுக்கும் கிடைத்து கொண்டே இருந்தது. இது வந்து எப்படின்னா, ஒரு உருவகப்படுத்துறதுனா பரமசிவன் கழுத்துல இருந்த பாம்பு போல. அவருடைய கழுத்துல இருக்கிறதுனால பரமசிவனுக்கு கிடைத்த அத்தனை மரியாதையும் அந்த பாம்புக்கும் கிடைத்தது. அதுபோல ஜெயலலிதா உடனேயே இருந்த காரணத்தினால் ஜெயலலிதாவுக்கு கிடைத்த அத்தனை மரியாதையும் சசிகலாவுக்கு கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு ஜெயலலிதா இல்லை. இல்லாத சூழ்நிலையில் அவருக்கான மரியாதை என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு முறையும் அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்வார், வீட்டுக்குள்ள முடங்கி நிற்பார் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் பெங்களூர் சிறையிலிருந்து வெளியில வந்து எத்தனை காலம் ஆயிற்று? இத்தனை நாட்கள்ல இத்தனை காலத்துல ஏதேனும் ஒரு முக்கியமான அதிமுக பிரமுகர், ஒரு முக்கியமான அதிமுக தலைவர் சசிகலாவை நேரில் சந்தித்து பேசியது உண்டா? சசிகலா அதிமுகவுக்கு வர வேண்டும், அதிமுகவுக்கு தலைமை பொறுப்பு ஏற்க வேண்டும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க? சசிகலா தான் தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளுகிறாரே ஒழிய அவர் தலைமை ஏற்க வேண்டும் என்று அதிமுகவுக்குள்ளிருந்து ஒரு குரல் ஒலித்திருக்கிறதா? அதிமுகவுக்குள்ள அவருக்கு ஓவர்வெல்மிங் சப்போர்ட் இருக்கிறதான ஒரு சிம்டம் அது இது வரைக்கும் இருந்திருக்கா? என்ன காரணம்? ஏன்னா கடந்த காலத்தில் சசிகலா அவ்வாறு நடந்து கொண்டார். ஜெயலலிதாவுடன் ரொம்ப ரொம்ப ஒரு செல்வாக்கு மிக்கவராக, ஒரு செல்வாக்கு மண்டலமாக சசிகலா திகழ்ந்த போது அதிமுகவை சேர்ந்த அடுத்த நிலை தலைவர்கள் யாரையும் அவர் மதித்ததே கிடையாது. சசிகலாவுக்கு முன்னாலேயே அதிமுகவுடைய அத்தனை தலைவர்களும் நான்கு காலால் தான் நடந்தார்கள். இது எல்லாருக்கும் தெரியும், வீடியோலாம் இருக்கு. எல்லாருமே அப்படித்தான், இன்னார் இனியார்னு சொல்லவே முடியாது, அத்தனை பேருமே அப்படித்தான். அப்படி நடத்தியவர் சசிகலா. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவும் அதிமுகவில் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்குத்தான் அத்தனை பேரும் அதிமுக இருக்க அத்தனை பேரும், அத்தனை இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்கள் எல்லோருமே ஒரு சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஒருவேளை சசிகலா உள்ளே வருகிறார்னு வச்சுக்கோம். அப்படி அதிமுகவுக்குள்ள வந்ததுனால அதிமுக என்ன மாற்றம் நடந்துவிடும்? இப்போ ஒரு விஷயம் நமக்கு நன்றாக தெரிகிறது, என்னன்னா தென் தமிழகத்துல அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து வருகிறது. அதற்கு வைக்கக்கூடிய ஒரு இன்டர்பிரேஷன் என்ன அப்படின்னா, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சமூகம், காலம் காலமாக அதிமுகவை ஆதரித்து வந்த சமூகம் இப்போது அதிமுகவிலிருந்து வெளியேற தொடங்கி விட்டதோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எல்லோருக்கும் ஏற்பட்டு இருக்கிறது. அதுதான் முக்கியமான இன்டர்பிரேஷனாக வைக்கப்படுகிறது. ரொம்ப உடைச்சு பேசணும்னா முக்குலத்தோர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. சரி, இப்ப சசிகலா உள்ளே வருகிறார்னு வச்சு அதனால என்ன நடக்கும்? சரி, சவுத்துல முக்குலத்தோர் திரும்ப உள்ள வரலாம். இதுவும் வந்து ஒரு யூகம் தான், பட் let us assume அவங்க உள்ள வரலாம். உள்ள வருவதன் மூலம் முன்னை காட்டிலும் கொஞ்சம் வாக்குகள் கூடும், கணிசமாக உயரும் என்றே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சசிகலா வருகையால் தென் தமிழகத்தில் அதிமுகவுக்கு வாக்குகள் கூடினாலும் மேற்கு தமிழகத்திலும் வடக்கு தமிழகத்திலும் அதிமுக தன் வாக்குகளை இழப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு. சோ அங்க கூடிச்சுன்னா ரெண்டு இடத்துல குறையும், அந்த ஆபத்து இருக்கிறது. சவுத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. குறிப்பா மேற்கு தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அதிமுகவுக்கு. அதிமுக இரண்டாக உடைந்து ஜெயலலிதா அணி ஜானகி அணி என்று இருந்த காலத்தில் கூட முழுக்க முழுக்க ஜெயலலிதாவை ஆதரித்தது மேற்கு தமிழகம், கொங்கு மண்டலம். அப்போ தென் தமிழகம் திமுகவை ஆதரித்தது, மறந்து விடக்கூடாது. அதனால தென் தமிழகத்தை காட்டிலும் மேற்கு தமிழகத்திலும் வடக்கு தமிழகத்திலும் அதிமுக விசுவாசிகள் மிக அதிகம். அப்படிங்கிறப்ப இப்படி ஒரு கரெக்ஷனை பண்ணி சசிகலா உள்ள கொண்டது மூலமாக மேற்கிலும் வடக்கிலும் அதிமுக தேய தொடங்கினால் அப்போது என்ன ஆகும்? இப்போ எந்த லெவல்ல இருக்கோ அதை காட்டிலும் கீழே போகும் அதிமுக. இந்த ஆபத்தையும் கணக்கில் கொள்ள வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு வந்து கூட்டணி கட்சிகளோட சேர்த்து ஒரு கோடி வாக்குகளும் இருபத்தி மூன்று சதவீதத்தை அதிமுக பெற்றிருக்கிறது. அதிமுக கூட்டணி கட்சி எல்லாமே வெறும் லெட்டர் பேடு கட்சிகள் தான். தேமுதிகவுக்கு அதிகபட்சம் ஒரு சதவீத வாக்குகள் இருக்கலாம், அவ்வளவுதான். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகளும் அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகளாகத்தான் கொள்ளணும். அது அதிமுகவின் வாக்குகள் தான். அப்படிங்கிறப்போ இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப பிராக்டிக்கலா பேசினால் ஏடிஎம்கேக்கு உண்டான வாக்குகள்ங்கிறது ஒரு ஒரு கோடி வாக்குகள் இருக்கு, டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்கு. நான் வந்து அந்த அதிமுக கூட்டணி வாக்குகளை அதிமுகவின் வாக்குகளாக எடுத்துக்கொள்ளுகிறேன். சோ அப்படி பார்த்தால் அதை காட்டிலும் கீழே போகும் மேற்கிலும் வடக்கிலும் இழந்தால் அது இன்னும் பெரிய ஒரு ஆபத்தில் போய் முடியும். இப்ப இதுல இருந்து தெரியக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே தொண்டர் பலம் அப்படியே இருக்கு. ஆனால் காலங்காலமாக அதிமுகவுக்கு வாக்களித்து வந்த பொதுமக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார். என்றைக்காவது ரொம்ப ஏமாற்றம் அடைந்து விரக்தி அடைந்து அதிமுக தொண்டர்களும் இந்த கட்சியை விட்டு வெளியேற ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அதிமுக கலகலத்து போய் அது கதாவளவு. எனவே எல்லா நிலையிலுமே அதிமுக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. சசிகலாவை கொண்டு வரலைங்கிறதுனால ஒரு பிரச்சனை, சசிகலா உள்ள கொண்டு வந்தால் அது இன்னொரு பிரச்சனைக்கு கொண்டு போய்விடும். இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யாருக்கும் தெரியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? திடீர்னு அதிமுக இவ்வளவு பெரிய ஒரு முட்டுச்சந்தில நின்று திணறதுக்கு என்ன காரணம்? அதிமுக அது தொடங்கியதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆளுமைகளால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி. எம்ஜிஆர்ங்கிற ஒரு ஆளுமை, ஜெயலலிதாங்கிற ஒரு ஆளுமை. இந்த ஆளுமைகளுக்காக அதிமுகவுக்கு வாக்குகள் வந்து குவிந்தன. இன்னைக்கு எந்த ஆளுமையும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில அதிமுக திணறுகிறது. அதிமுக ஆரம்பத்திலேயே ஒரு தெளிவான சித்தாந்தத்தை வடிவமைத்திருக்க வேண்டும். ஆனா அதிமுகவுக்கு என்று சித்தாந்தம், வலுவான சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. ஆளுமைகளை வைத்து அதிமுக வாழ்ந்தது, வளர்ந்தது. இன்னைக்கு வலுவான சித்தாந்தம் மட்டும் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்னா, ஆளுமைகள் இல்லாத காலத்துல அந்த சித்தாந்தம் வழி நடத்தி இருக்கும். அந்த சித்தாந்தம் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கும்.
அந்த சித்தாந்தத்தின் மூலம் பழைய நிலை என்னவாக இருந்தோ அதே லெவல்ல ஏடிஎம்கே இருந்திருக்கும். ஆப்சன்ஸ் ஆஃப் சித்தாந்தம், அதே நேரத்துல ஆப்சன்ஸ் ஆஃப் ஆளுமை, இந்த இரண்டும் சேருகிற போது அதிமுக தள்ளாடுகிறது. இப்ப இதே நேரத்துல எம்ஜிஆர் ஆட்சி செய்த காலத்துல பதிமூன்று ஆண்டுகள் அதிகாரத்துக்கோ ஆட்சிக்கோ வர முடியாத சூழ்நிலையில் டிஎம்கே இருந்தது. பதிமூணு வருஷம், ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல. அப்படி இருந்தும் டிஎம்கே தாக்கு பிடிச்சதுக்கு காரணம் அதனுடைய சித்தாந்த பலம். ஏடிஎம்கேக்கு சித்தாந்த பலம்னு ஒண்ணு கிடையாது. ஏடிஎம்கே சித்தாந்தம் என்னன்னு கேட்டா யாருக்குமே சொல்ல தெரியாது. எம்ஜிஆர் சொல்லி இருக்கிறார் அண்ணாயிசம்னு. அதை சோ கிண்டல் செய்வார் தங்கப்பதக்கத்துல. அதுல ஒரு கேரக்டரா சோ வருவார். அப்ப சொல்ல உன்னுடைய கொள்கை என்னன்னா அப்பாயிசம் அப்படிம்பார். அண்ணாயிசம்னு எம்ஜிஆர் சொல்ல இவர் அப்பாயிசம் அப்படிம்பார். சோ இந்த விதமாக இதுதான் சித்தாந்தத்துடைய பலத்தை இங்க வச்சு நாம் புரிந்து கொள்ளணும். சித்தாந்தம் எந்த அளவுக்கு அரணாக ஒரு கட்சிக்கு இருக்கும் அப்படி.
இதே ஆபத்து ஆம் ஆத்மிக்கும் உண்டு. ஆம் ஆத்மிக்கென்று தனியாக பொலிட்டிக்கல் பிலாசபி எதுவும் கிடையாது. எதிர்காலத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் முடங்கி போனால் அந்த கட்சியும் முடங்கிவிடும், ஆம் ஆத்மி முடங்கிவிடும்.
ஆளுமைகள் இல்லாத காலத்தில் சித்தாந்தம் அந்த கட்சியை காப்பாற்றும். ஆனால் இன்னைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிற துரதிருஷ்டம் ஆளுமைகளும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை என்பதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சசிகலா வந்தாலும் அதிமுகவுக்கு எந்த ஒரு பெரிய டிராமாட்டிக் சேஞ்ச் எதுவும் நடந்து விடாது. நான் ஆரம்பத்திலே சொன்னதான் மீண்டும் சொல்லுகிறேன், அதிமுக தன்னுடைய ஆத்ம பலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது, இது உண்மை. சரி, இல்ல சசிகலா இன்னொன்றை சொல்லி இருக்கிறார். இப்போது அதிமுக ஜாதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நான் ஜாதி பார்க்காமல் தான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினேன்.
அவங்க என்ன பண்றாங்க, ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க. நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன்?
ரொம்ப ஹானஸ்டா நேர்மையா சொல்றேன் தான், எம்ஜிஆர் காலம் வரைக்கும் தான் அதிமுகவில் ஜாதி இல்லாமல் இருந்தது. எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு ஜெயலலிதா தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அதுல ஒரு விதத்துல ஜாதி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கமாக ஒரு பெரும் அதிகார மையமாக சசிகலா செயல்பட்ட காலத்தில் சசிகலாவின் சமூகத்தினர் அதிமுகவுக்குள் பெரும் செல்வாக்கோடு விளங்கினார். செய்தியாளர் கூட்டத்துல சசிகலா சொல்லி இருக்கிறார், ஜாதி பார்க்காமல் தான் நான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினேன் என்று. அப்படின்னா அவர் எதை பார்த்து ஓபிஎஸ்ஐ முதல்வராக்கினார்? அந்த கேள்வி இருக்குல்ல. ஜெயலலிதா சிறைக்கு சென்று யார் முதல்வர் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த போது ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில பதிமூன்றாம் இடத்தில் இருந்த ஓபிஎஸ் திடீரென்று முதல்வராக்கப்பட்டார். அப்போ ஓபிஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ வேற, அவருக்கு மேல தம்பிதுரை, செம்மலை போன்ற எவ்வளவு சீனியர்ஸ் இருக்காங்க. அத்தனை பேரையும் ஓவர்லுக் பண்ணி ஓபிஎஸ் முதல்வராக்கப்பட்டார். இப்போ ஓபிஎஸ் முதல்வராக்கப்பட்டதற்கு பின்னே ஜாதி காரணங்கள் எதுவும் இல்லை என்று சசிகலாவால் சொல்ல முடியுமா? எதனால் ஓபிஎஸ் முதல்வராக்கப்பட்டார் என்பதற்காகவாது அவரால் விளக்கம் தர முடியுமா?
அதனால எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு அதிமுகவில் தொடர்ந்து ஜாதி ஏதோ ஒரு விதத்தில் இயங்கிக் கொண்டுதான் வந்திருக்கிறது. அது அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நாம பார்க்க வேண்டியது சசிகலாவின் வருகையால் அதிமுகவில் என்ன மாற்றம் நடந்துவிடும் என்பதுதான். என்னுடைய பார்வையில மிகப்பெரிய மாற்றம் எதுவும் நடந்து விடாது. அப்படியே வந்தால் அது வேற ஒரு விதமான எதிர்விளைவுகளை உருவாக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேற்கு வடக்குல அதனுடைய தாக்கம் எதிர்மறையாக அதிமுகவுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.